தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் கொடுத்த குளுசை, இதை பற்றி தான் இன்றைய நாங்கள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மருத்துவராக வேலை செய்யக்குள்ள வந்து நிறைய நோயாளிகளை பார்த்திருப்பார். நிறைய நோயாளிகளுக்கு வந்து சிகிச்சை வழங்கியிருப்பார், ஊசி போட்டிருப்பார், மருந்துகள் எழுதி கொடுத்திருப்பார், புண்ணுக்கு மருந்து கட்டியிருப்பார். இப்படி ஒரு மருத்துவராக வந்து நிறைய சேவைகள் செய்திருப்பார். ஆனால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் கொடுத்த இன்னும் ஒரு குளுசை ஒன்று இப்போ பயங்கரமாக வேலை செய்யுது. எல்லா இடமும் அந்த குளுசை வேலை செய்யுது. எதிர்பார்க்காத விதமாக அந்த குளுசை வந்து பயங்கரமாக வேலை செய்யுது. அந்த ஒரு குளுசையை பற்றி தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிலேயும் குறிப்பாக ஒரு சில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த குளுசை வந்து எப்படி வேலை செய்திருக்கின்றதையும் நாங்கள் பார்க்க போகிறோம். காணொளிக்குள் போகலாம் வாங்க. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் திரும்பவும் எலெக்ஷன் கேட்கிறார் போல நடக்குது. அவர் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு சுவரொட்டி ஒன்று போட்டிருந்தவர். என்னென்னு சொன்னால், ஊழலற்ற புதிய ஒரு ஆட்சியை உருவாக்குவோம், புதியதொரு பயணத்தை தொடங்குவோம், ஊழல் இல்லாத என்று சொல்லி ஒரு வசனம் அதில் போட்டு கிடந்தது. இப்போ எதுக்கு திடீரென்று ஊழலை பற்றி கதைக்கிறார் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், இப்போ நிறைய பேர் ஊழலை பற்றி கதைக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். என்னென்னு சொன்னால், கதைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவையில கொண்டு வந்து விடப்பட்டிருக்கு. இவ்வளோ நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த பதினஞ்சு வருஷமாக எலெக்ஷன் கேட்கிறார்கள் அல்லது எலெக்ஷனில் வெற்றி பெற்றார்கள் எல்லாருமே வந்து ஊழல் என்ற ஒரு விஷயத்தை பற்றி கதைக்கிறீங்களே. அதாவது இலங்கையில் வந்து ஊழல் என்ற ஒரு பிரச்சனை எங்களுக்கு இருக்குது என்றதை பற்றி யாருமே சிந்திக்கவும் இல்லை, அதை பற்றி கதைக்கிறவும் இல்லை. ஊழல் என்று சொன்னால் அது இந்தியா தான், அங்கே தான் ஊழல் நடக்குதுன்னு சொல்லி போட்டு நாங்கள் நெச்சு போட்டு பேசாமல் இருப்போம். இலங்கையில் எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து இன பிரச்சனை, எங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை பிரச்சனை, இந்த மாதிரி தான் நாங்கள் நினைச்சிட்டு இருப்போம். அப்படி நெச்சுக்கோட்டு நாங்கள் எங்கட பாட்டில் இருக்கும்போது தான் இந்த ஊழல் என்ற ஒரு பெருச்சாளி வந்து இந்த அளவுக்கு வளர்ந்து இவ்வளவு விஸ்வரூபம் எடுத்தது. அந்த ஊழல் பெருச்சாளிக்கு எதிராக முதன் முதலாக தைரியமாக குரல் கொடுத்தவர் டாக்டர் அர்ச்சுனா. அதை நீங்கள் மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சாவச்சேரி ஆதார வைத்தியசாலைக்குள்ள ஆரம்பித்த அந்த ஊழலுக்கு எதிரான குரல் அப்படியே படிப்படியாக வளர்ந்து மருத்துவத்துறைக்குள்ள இவ்வளவு ஊழல்கள் மெலிஞ்சு போய் கிடக்குது, மருத்துவ மாஃபியாக்கள்கிட்ட வேலை என்ன, அவைகள் எப்படி வந்து மக்களை ஏமாத்தினோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளிக்கொணரப்பட்டு கடந்த ஒரு ரெண்டரை மாதம் மூன்று மாசமா வந்து எல்லாருடைய வாயிலேயும் வந்து இந்த ஊழல் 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 என்ற சொல்லு உச்சரிக்கப்பட்டு, அதே காலப்பகுதியில் அங்கால ஊழலுக்கு எதிராக மிகப்பெரிய சக்தியாக அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதியாக வந்தவுடனே இந்த ஊழலுக்கு எதிரான குரல், ஊழலுக்கு எதிரான போராட்டம், ஊழல் அற்ற ஒரு நாடு என்கின்ற ஒரு கனவு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய ஒரு நெருப்பாக வந்து இப்போ பற்றி எரிஞ்சு ஒன்று இருக்குது. மிகப்பெரிய ஒரு நெருப்பாக எரிஞ்சு ஒன்று இருக்குது. யாரை பார்த்தாலும் இவர் ஊழல் செய்திருப்பாரோ, இவர் ஊழல் செய்திருப்பாரோ என்று சொல்லி நாங்கள் கதைக்கிற அளவுக்கு வந்திருக்குது. எனவே எந்த ஒரு அரசியல்வாதி வந்தாலும் இவர் என்ன ஊழல் செய்தார் யாருக்கு தெரியும் என்று சொல்லி நாங்கள் கதைக்கிற அளவுக்கு வந்து நிற்குது. இதுக்கான அத்திவாரம் தமிழ் பரப்பில் போட்டவர் டாக்டர் அர்ச்சுனா தான். அதுதான் டாக்டர் அர்ச்சுனா கொடுத்த அந்த குளுசை, அந்த பவர்ஃபுல்லான குளுசை வந்து இப்போ நல்லாவே வேலை செய்யுது. அதுதான் அந்த சாணக்கியன் அவர்களுடைய அந்த சுவரொட்டியில வந்து எதிரொலித்தது. அவர் ஃபேஸ்புக்கில் போட்ட அந்த சுவரொட்டி கீழே அவர் என்ன போட்டவர், ஊழலற்ற ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவோம், ஒரு ஆட்சியை உருவாக்குவோம், அந்த மாதிரி இதை போட்டிருந்தவர். நான் போய் கீழே போட்டு விட்டேன், இனிமேல் நீங்கள் நெச்சா கூட ஊழல் செய்ய முடியாது, எனவே ஊழலற்ற என்று சொல்லி அந்த பாதையில பயணிக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஏனென்றால் நெச்சா கூட ஊழல் செய்ய முடியாது. சாணக்கியன் மட்டும் இல்லை, எல்லாரும் தான். ஏன் சொல்லுங்க ஆபம், முந்தி வந்து அரசியலில் ஈடுபடுறது அல்லது தேர்தலில் வெற்றி பெறது, பாராளுமன்ற உறுப்பினராக வாரது எல்லாமே வந்து அவர்களுடைய தனிப்பட்ட பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்காகத்தான். அவர்களுக்கு நல்ல வாகனம் கிடைக்கும், நல்ல வசதிகள் கிடைக்கும், நிறைய லஞ்ச ஊழல் செய்து பொருளாதாரத்தை பெருப்பிக்கலாம், ஏழையாக இருந்து போட்டு திடீரென்று பணக்காரராக வரலாம், வெளிநாடுகளுக்கு போகலாம். இந்த மாதிரியான ஒரு கனவு இருக்கும் பாராளுமன்ற தேர்தல் கேட்கிறார்களுக்கு. அல்லது சாதாரண ஒரு நகர சபையில உறுப்பினராக வர அவருக்கு கூட அப்படியான கனவுகள் இருக்கும். ஆனால் அந்த கனவை இனி காண முடியாது, இனி யாருமே காண முடியாது. இப்பெல்லாம் வந்து பாராளுமன்ற தேர்தலை குதிக்கிறது, பாராளுமன்ற உறுப்பினராக வரணும்னு ஆசைப்படுறது, இதெல்லாமே வந்து எல்லாரும் தயங்கினோம், ரெண்டு ஸ்டெப் பின்னுக்கு போய் நிற்கிறோம், எலெக்ஷன் கேட்கலாமா விடலாமான்னு சொல்லி. ஏன் சொல்லுங்க பாப்போம், நிறைய காசை கொட்டி செலவழிச்சு போஸ்டர் எல்லாம் ஒட்டி ஊர் ஊரா பிரச்சாரம் எல்லாம் செய்து பாராளுமன்ற உறுப்பினராக வந்து ஒரு பிரயோசனமும் இல்லை. போட்ட முதல்ல திருப்பி எடுக்க இயலாது, அங்கே ரிட்டர்ன் வராது. காசை செலவழிச்சா செலவழிச்சு போட்டிருக்க வேண்டியதுதான். முந்தையண்டா ரிட்டர்ன் வரும், பார் லைசன்ஸ் வரும், இவ்வளோ வருமானங்கள் வரும். போட்டதுக்கு மேலதிகமாக வட்டி முதலோட சேர்த்து எடுக்கலாம். இப்போ அப்படி எடுக்கலாமோ? இல்லை. ஏன்னு சொன்னால் மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள். அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே ஒரு அரசாங்கமும் வந்திருக்குது. எனவே மக்களும் அரசாங்கமும் சேர்ந்து இந்த ஊழலுக்கு எதிரான ஒரு குரலை கொடுக்கும்போது, அதுவும் அரசாங்கம் வந்து அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வரைக்குள்ள வந்து அது மக்களுக்கும் பிடிச்சு கொண்டு வருது. எனவே ஊழலுக்கு எதிரான அந்த நெருப்பு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இப்போ எரிஞ்சோன்று இருக்குது. அது எல்லாத்துக்குமே வந்து அடிப்படை அத்திவாரம் வந்து டாக்டர் அர்ச்சுனா கொடுத்த அந்த குலுசை தான். எனவே அன்பான மக்களே, இனியும் நீங்கள் ஊழல் சம்பந்தமாக விழிச்சு கொள்ளல என்று சொன்னால் இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. இது நல்ல சந்தர்ப்பம், சரியான சந்தர்ப்பம். ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்கணும். எங்களுக்கு வார அரசியல்வாதி வந்து ஊழல் இல்லாமல் இருக்கணும். லஞ்ச ஊழல்ல தான் எல்லா பிரச்சனையுமே ஆரம்பிக்குது. இவையில் வந்து இனப்பிரச்சனை, எங்களுடைய அடிப்படை பிரச்சனை, எங்களுடைய அரசியல் அபிலாஷைகள் என்று சொல்லி இங்கால ஒரு பெரிய ஒரு படத்தை ஒன்று ஓட்டிக்கொண்டு அந்த படத்துக்கு பின்னால லஞ்சம், ஊழல், மற்ற மற்ற எல்லா விஷயங்களும் அதுக்கு மறைச்சாச்சு. இப்போ கடந்த பதினஞ்சு வருஷமாக இதை பெருப்பிச்சு காட்டி போட்டு, அதாவது இதை ஒரு பெரிய கோட்டா கீறி போட்டு மிச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் அதுக்குள்ள மறைச்சாச்சு. இப்போ மக்கள் தெளிவடைஞ்சிட்டோம். எங்களுக்கு இடப்பிரச்சனைக்கு தீர்வு வேணுமா? ஓம் வேணும். அதுக்கு நீங்கள் பாடுபடணுமா? ஓம் பாடுபடணும். அதனால் லஞ்சம் செய்வீங்களா? இல்லை செய்ய இயலாது. ஊழல் செய்வீங்களா? இல்லை செய்ய இயலாது. மக்கள் வந்து இப்போ எதிர்பார்ப்பு வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பு வந்து இப்போ பெருப்பிச்சிட்டுது. மக்கள் வந்து பல துறைகளில் வந்து இப்போ கவனம் செலுத்தினோம். மக்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து இப்போ அலசி ஆராயினோம். இது மிகவும் வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னு சொன்னால் நாட்டில் இருந்து லஞ்ச ஊழலை ஒழிச்சா மட்டும்தான் நாட்டை முன்னேற்ற முடியும். நாட்டை முன்னேற்ற அந்த பாதையில போயக்குள்ளதான் அங்கே தமிழர்களுக்கான தீர்வும் கிடைக்கும், எல்லா மக்களுக்குமான தீர்வும் கிடைக்கும், நாடும் நல்லா இருக்கும். எனவே ஊழல்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஊழலுக்கு எதிரான இந்த குரல் வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் கொடுத்த அந்த குலுசை வந்து இப்போ பயங்கரமாக வேலை செய்யுது. இப்போ மக்களாகிய உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை என்னென்னு சொன்னால், இந்த நெருப்பை வந்து அணைய விடாமல் நாங்கள் பார்க்கணும்னு சொன்னால், டாக்டருடைய இந்த குலுசை வந்து இன்னும் பயங்கர பவர்ஃபுல்லாக வேலை செய்யணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு முக்கியமான முடிவெடுக்கணும். மிக மிக முக்கியமான முடிவு. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து பார்த்து கொண்டு இருந்தால் ஊரில் இருக்கிறவங்களோட சொந்தக்காரங்க இந்த வீடியோ பிடிச்சி அனுப்பி விடுங்க பார்க்க சொல்லி. ஏன்னு சொன்னால் எல்லா மக்களும் மிக முக்கியமான முடிவெடுக்கணும். அந்த முடிவு என்னென்னு சொன்னால், நீங்கள் அளிக்க போகிற வாக்கு மிக மிக பெருமதியானது. நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவு என்னன்னு சொன்னால், நான் இனிமேலும் என்னுடைய வாக்கை வந்து தேவையில்லாமல் போட மாட்டேன். என்னுடைய வாக்கு வந்து மிக பெருமதியானது. அதுக்கு வந்து ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ பத்து லட்சமோ அதெல்லாம் பெறுமதியெல்லாம் வைக்கவே முடியாது. அவ்வளவு பவர்ஃபுல்லானது என்னுடைய வாக்கு. அதை நான் வந்து சாதாரணமாக போட மாட்டேன். ஒரு வேட்பாளருக்கு நான் என்னுடைய வாக்கை போட போறேன்னு சொன்னால் அவர் அதுக்கு தகுதி உள்ளவராக இருக்கணும், நிறைய தகுதிகள் இருக்கணும். அவர்கிட்ட நான் நிறைய கேள்விகள் கேட்பேன், அவர் அதுக்குரிய த பதிலெல்லாம் சொல்லணும், என்னுடைய எதிர்பார்ப்புகளை வந்து அவர் பூர்த்தி செய்யணும். சும்மா எல்லாம் வந்து போட்டு மேலால் வந்து காய்ச்சி போட்டு மேடையில் ரெண்டு ரெண்டு மேடையை போட்டுட்டு நாலு போஸ்டர் ஒட்டி போட்டு என்னுடைய வாக்கை வந்து அவர் வாங்க முடியாதுன்னு சொல்லி நீங்கள் ஒரு முடிவெடுக்கணும். இப்போ உங்களோட பிள்ளைகள் இருக்குது தானே, பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ, சும்மா கண்ணை மூடிக்கொண்டு ஒரு ஆள் கல்யாணம் செய்து வச்சிருவீங்களா? கண்ணை மூடிக்கொண்டு இல்லை. சொல்லுவினம் வந்து ஆயிரம் செருப்பு தேயறதுக்கு நடக்கிறதாம் அந்த காலத்தில் வந்து. ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு மாப்பிள்ளையை பற்றியோ இல்லை பொம்பளையை பற்றியோ விசாரித்து தீர விசாரித்து தான் கல்யாணம் செய்து வைக்கிறது. அதே மாதிரி தான் உங்களுடைய வாக்கை வந்து நீங்கள் பெத்த பிள்ளையா நெய்யுங்க, உங்களோட பிள்ளைகளில் ஒன்று தான் நீங்கள் போட போகிற வாக்கு. அந்த வாக்கை கொண்டு போய் கண்மூடித்தனமாக ஆறோ ஒரு ஆளுக்கு போடாயங்கோ, தயவு செய்து போடாயங்கோ. நீங்கள் போட போகிற ஆள் வந்து இனியிலண்ட தகுதியான ஆளாக இருக்கணும், இனியிலண்ட தகுதியான ஆளாக இருக்கணும். ஒருத்தர் வந்து மேடையில் பேசுகிறார், நீங்கள் எல்லாம் போய் கூட்டத்தில் இருக்கிறீங்க, மேடையில் வந்து பேசுகிறார். இப்போ வேட்பாளராக நிற்கிறார், பாராளுமன்ற தேர்தலில் வந்து வேட்பாளராக நிற்கிறார். ஆறு ஒன்று வைங்களேன், ஆரோ எக்ஸோ வையோ சட்டோ எவரோ அவர் வந்து கூட்டத்தில் பேசுகிறார், நீங்கள் பார்த்தோம் நிற்கிறீங்க. என்ன பேசுகிறாருன்னு சொன்னால், தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக நான் பாடுபடுவேன் என்று சொன்னால் நீங்கள் ஒழும்பி கேட்கணும். பாடுபடுறது ஓகே, எப்படி பாடுபடுவீங்கள்? ஒரு நாலஞ்சு பாட சொல்லுங்க பாப்போம் கேட்போம் என்று சொல்லி நீங்கள் கேட்கணும். பயப்படக்கூடாது, பயப்படவே கூடாது. ஒழும்பி கேட்கணும். ஏன்னா நீங்களாம் வாக்கு போட போறீங்க, உங்களோட வாக்கால இவர் வர போறார் பாராளுமன்ற உறுப்பினரா. எனவே நீங்கள் ஒழும்பி கேளுங்க, ராசா நீ பாடுபடுறது ஓகே, என்னென்ன பாடெல்லாம் படுவீங்க, ஒரு நாலஞ்சு பாட சொல்லுங்க பாப்போம் என்று சொல்லி கேட்கணும். அதுக்கு என்ன சொல்றாருன்னு கேளுங்க. சரி, தமிழர்களுடைய விடுதலைக்காக அரசியல் உரிமைக்காக பாடுபடுறது ஓகே, லஞ்ச ஊழல் அதுக்கு என்ன ப்ரோக்ராம் வச்சுக்கிறீங்க, அதுக்கு என்ன திட்டம் வச்சுக்கிறீங்க, அபிவிருத்திக்கு என்ன திட்டம் வச்சுக்கிறீங்க, வேறு என்னென்ன பிளான் எல்லாம் வச்சுக்கிறீங்க, ஒரு மாசத்துல எத்தனை நாள் வேலை செய்வீங்க, எத்தனை நாள் எங்களோட தொகுதிக்கு வருவீங்க, என்ன உங்களோட திட்டம், கொழும்புல வீடு வாங்குவீங்களா இல்லை வெளிநாட்டுக்கு போவீங்களா, உங்களோட பிள்ளைகள் எங்கே படிக்குதல், பிள்ளைகள் இப்போ ஊரில் சாதாரண பள்ளிக்கூடத்தில் படிக்குதல், நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் வந்தால் அப்புறம் கொழும்புல ஒன்றை சேர்க்க போறீங்களா இல்லை லண்டனுக்கு அனுப்ப போறீங்களா, என்ன திட்டம் வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி கேள்வி மேலே கேள்வி கேளுங்க. அதில் தப்பே இல்லை. நீங்கள் ஒரு ஆளுக்கு வாக்களிக்காக்க முதல் உங்களுக்கு என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்கணும்னு தோணுதோ அவ்வளோத்தையும் கேளுங்க, ஒன்றையும் விடாதீங்க. அவ்வளோத்தையும் கேட்டு போட்டு நீங்கள் உங்களோட வாக்கு போடுங்க. வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெளிநாடுகளில் அரசியலில் ஈடுபடுறாங்களை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்கும், பரிதாபமாக இருக்கும். ஏன் தான் நீங்கள் அரசியலில் ஈடுபடுறாங்கன்னு உண்மையாகவே விளங்கல. ஏன்னு சொல்லுங்க அப்போ இங்கே அரசியலில் லஞ்ச ஊழல் செய்யலாது, ஒரு விதமான பிரியோசனமும் இல்லை. சும்மா ஒரு கூலிங் கிளாஸ் வண்டி போட்டாலே அடுத்த நாள் பேப்பரில் தலைப்பு செய்தியில் போடுவான், இவர் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறார், போன மாதம் இவர்கிட்ட கூலிங் கிளாஸ் இருக்கையில இது எங்கால வந்தது, இந்த காசு எங்கால வந்தது. அதுக்கு நல்ல உதாரணம் இப்போ இருக்கிற இங்கிலாந்து பிரதமர் படுற பாடு, இந்த ஊடகங்கள் போட்டு அந்த மனுஷனை போட்டு படுத்துற பாடை பாருங்க. அவருடைய மனைவியின் பேர் வந்து விக்டோரியா. அவ வந்து விலை கூடின உடுப்பு போட்டுட்டாவாம். இந்த விலை கூடின உடுப்பு வாங்குறதுக்கு எங்கே இருந்து காசு வந்தது, இவர்கிட்ட எங்கே இருந்து காசு வந்தது? இப்பதானே பிரதமராக வந்தவர், ரெண்டு மாசம் ஆகுது, இதுக்கு முதல்ல இவர்கிட்ட இவ்வளோ காசு இருந்தது. அவளாம் சொல்லணும், பொதுமக்களுக்கும் சொல்லணும், ஊடகங்களுக்கும் சொல்லணும், எல்லாருக்கும் சொல்லணும். என்னோட இவ்வளோ காசு இருக்கு, என்னுடைய பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு, நான் இவ்வளோ தான் உழைக்கிறேன், இவ்வளோ தான் சம்பாதிக்கிறேன், இவ்வளோ தான் சொல்லணும். எல்லாம் சொல்லி போட்டு தான் அரசியலுக்கு வரணும். வந்து போட்டு மனுஷன் நிம்மதியாக இருக்க முடியுதான்னு பார்த்தா இல்லை. அவர் போடுற கண்ணாடி என்ன விலைன்னு சொல்லி பெரிய ஆய்வு கட்டுற பத்திரிகையில முன் பக்கத்துல கொட்டை எழுத்துல தலைப்புச் செய்தி, அவருடைய மனைவி போடுற உடுப்பு என்ன விலைன்னு சொல்லி பட்டியல், விலைப்பட்டியல் எல்லாம் போட்டு அந்த காசு எங்கிருந்து வந்துன்னு சொல்லி ஒரே பிரச்சனை இப்போ ஓடிக்கொண்டிருக்குது யூகேல.
இதே மாதிரி தான் பெரிய பெரிய நாடுகள் எல்லாம் இதுதான் பிரச்சனை. இதே மாதிரி ஒரு நிலைமை வந்து இலங்கையில் வரணும், எங்களுடைய மக்கள் மத்தியில் வரணும், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் வரணும்னு ஆசைப்படுறாங்களுக்கு இந்த மாதிரியான ப்ரெஷரை நீங்கள் கொடுக்கணும். சும்மா விடக்கூடாது. சும்மா வாக்கு கூட சும்மா போடாதீங்க. எனவே வந்து வாக்கை வந்து பெருமதியாக்குங்கோ. அப்பத்தான் எல்லாரும் ஒழுங்காக நடக்கும், எல்லாமே ஒழுங்காக நடக்கும். ஒருத்தர் ஒரு வாக்கை வந்து கஷ்டப்பட்டு வாங்கினா அதுக்கு அவர் உண்மையாக இருப்பார், விசுவாசமாக இருப்பார், அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்வார். நாங்கள் கண்மூடித்தனமாக வாக்கு போட்டோம்னு சொன்னால் அவர் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு எங்களுடைய தொகுதி பக்கம் பெற மாட்டார். அல்லது யாருக்காவது பார் லைசன்ஸ் கொடுத்து போட்டு அது அவருக்கு ஒரு குற்றமாகவே தெரியாது. பார் லைசன்ஸ் சும்மா கொடுத்தனா, அது ரெக்கமெண்டேஷன் கொடுத்தனா அவ்வளோதான், இது என்ன பெரிய குற்றமான்னு சும்மா சிம்பிளாக கேட்பார். அதாவது குற்றம் செய்து போட்டு அவைக்கு அது குற்றம்ன்றே தெரியாது. ஏன் தெரியான்னு சொன்னால் நாங்கள் கண்மூடித்தனமாக கொண்ட வாக்கு போட்டால் அவை அப்படித்தான் கதைப்பினோம், திமிர்க்கதை தான் காய்ப்பினோம், கொழுப்புக்காக தான் காய்ப்பினோம். எனவே எங்களுடைய ஊடகங்களும் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மாதிரி அவையின் வசதி என்ன, அவையின் கார் என்ன, அவையின் பங்களா என்ன, அது என்ன, இது என்னன்னு சொல்லி புலனாய்வு வேலையெல்லாம் பார்த்து அதை வந்து பத்திரிகையில் முன் பக்கத்தில் போடணும். அப்படி ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குங்கோ. அப்போ தான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நல்லா இருப்பினும். நாங்கள் கஷ்டப்பட்டு தெரிவு செய்து அனுப்புகிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் ஒழுங்காக வேலை செய்வினோம், மாசத்துல முப்பது நாளும் வேலை செய்வினோம். அப்போ தான் எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், அப்போ தான் எங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கும். சும்மா மேடையில் கண்ட கண்ட வசனங்கள் எல்லாம் கதைச்சா அதில் மயங்கி வாக்கு போட வேண்டாம். இன பிரச்சனைக்காக பாடுபடுவியா? எப்படி பாடுபடுவ? தமிழ் மக்களுடைய ஒற்றுமைக்காக பாடுபடுவியா? எப்படி பாடுபடுவ? என்ன செய்ய போற? உன்னுடைய பிளான் என்ன, திட்டம் என்ன, எல்லாத்தையும் சொல்லு. ஏ டு செட் சொல்லு. கேள்வி மேலே கேள்வி கேட்டு உரிச்செடுத்து போட்டு விடுங்க. சுருக்கமாக சொல்ல போனால் உரிச்செடுத்து போட்டு விடுங்கோ. அப்படி நீங்கள் செய்தால் மட்டும்தான், மக்களாகிய நீங்கள் அப்படி செய்தால் மட்டும்தான் நல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை, நல்ல தலைவர்களை எங்களால் உருவாக்க முடியும். அப்பத்தான் அர்ச்சுனா உருவாக்கி விட்டாரே அந்த நெருப்பு, அவர் கொடுத்தாரே அந்த குளுசை, அது வந்து மிகவும் பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்பத்தான் இலங்கை என்ற நாடு மிகப்பெரிய அளவில் வளரும். அப்பத்தான் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள், இலங்கையில் இருக்கிற எல்லா இன மக்களுடைய பிரச்சனைகளும் தீரும். ஏன்னு சொன்னால் காலம் மாறிட்டுது, நல்லாவே மாறிட்டுது, எல்லாமே மாறிட்டுது. இந்த ஒருக்கா வாக்கு வாங்கிட்டு அப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு தொகுதிக்கு வாரது, பிறகு தேர்தல் நேரத்தில் வந்து வயலுக்கு இறங்கி உழுவுறது, நாற்று நடுறது, பிளாவில் கல் குடிக்கிறது, இந்த மாதிரி வேலை எல்லாமே சரி வராது. இதெல்லாமே வந்து வாக்குகளை பெற்றுத்தராது. அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து செய்து காட்டணும், மக்களாகிய நீங்கள் ஒரு விஷயத்தை செய்து காட்டணும். என்னென்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்கும் உரைக்கிற மாதிரி உணர்த்தோணும். தமிழ் மக்கள்கிட்ட இருந்து வாக்கு வாங்குறேன்னு சொன்னால் அது கஷ்டமோ கஷ்டம் என்று சொல்லி அவையில் உணரணும். அதை நீங்கள் உணர்த்தோணும். செய்வீங்களா?